என்னது? மாடுகளும் கழுதைகளும் கற்பனையா? கிறிஸ்மஸ் குடில் செட் பண்ணும்போது மாடு, கழுதை, ஒட்டகம் இல்லாம அது முழுமை அடையாது. நாம பாடுற பாட்டுலையும் மாட்டு தொழுவம்னு பாடுறோம். ஆனா பைபிளை திறந்து இயேசு பிறந்த இடத்தை படிச்சு பார்த்தா அங்க எந்த மிருகத்தோட பெயரும் இருக்காது. லூக்கா சுவிசேஷத்துல முன்னனை அல்லது தீவன தொட்டி, மேஞ்சர்னு தான் அங்க போடப்பட்டிருக்கு. தீவன தொட்டி இருந்ததால அங்க மிருகங்கள் இருந்திருக்கலாம்னு நாம யூகிக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல ஏசாயா தீர்க்கதரிசி எருது தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும்னு ஏசாயா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்றாரு. இந்த வசனத்தை அடிப்படையா வச்சுதான் பிற்காலத்துல ஓவியர்களும் நாடகக்காரர்களும் இயேசுவின் பக்கத்துல மாடு கழுதையை சேர்த்தாங்க. இது காட்சிக்கு அழகா இருக்கலாங்க, ஆனா பைபிள்ல நேரடியா அப்படி சொல்லப்படல. இது ஏன் நமக்கு முக்கியம்? நாம பல நேரங்கள்ல பைபிள்ல இல்லாத விஷயங்களை பாரம்பரியமா செய்யறோம்னு சொல்லி முக்கியப்படுத்துறோம். அலங்காரங்கள், பொம்மைகள், விளக்குகளை ரசிக்கிற நாம அந்த மைய பொருளை தவற விட்டுடக்கூடாதுங்க. அங்க மிருகங்கள் இருந்ததா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. சர்வலோகத்தையும் படைத்த தேவன் ஒரு சாதாரண தீவன தொட்டியில ஆதரவற்ற குழந்தையா படுத்திருந்தார். இந்த வருஷம் அலங்காரங்களை விட ஆண்டவரின் தாழ்மையை அதிகமாக தியானிப்போம். அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ் அழகு.